ஒருவர் ஜென்ம நட்சத்திரம் அன்று வழிபாடு செய்தால் எப்பேற்பட்ட தெய்வமும் அவருக்கு உதவி செய்தே ஆகணும். இதுதான் பிரபஞ்சத்தின் விதி. சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அப்படி ஒரு ஸ்பெஷல் தான் இந்த ஜென்ம நட்சத்திரம். ஒருத்தர் பிறந்த நட்சத்திரம் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஒருவர் அவருடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரம் அன்று அவங்க கடவுள் கிட்ட செய்யக்கூடிய பிரார்த்தனை எளிதில் வெற்றி அடையும், சீக்கிரம் நிறைவேறும். இது ஒரு ஜோதிட விதி. இப்ப என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னா, முதல்ல உங்க ஜாதகத்தை என்ன பண்றீங்க, ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சு அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி நீங்க கண்டுபிடிச்சு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது எந்த சாமி, அந்த சாமிக்கு எங்க உங்க ஊர்ல கோவில் இருக்கு பாத்துங்க. உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு, என்ன வேலை இருந்தாலும் அன்னைக்கு கொஞ்சம் டைம் இதுக்குன்னு ஒதுக்கி நீங்க செய்யக்கூடிய இந்த ஜென்ம நட்சத்திர பூஜை மிகப்பெரிய பலனை கொடுக்கும். முதல்ல ஒரு நெய் தீப விளக்கு ஏத்து. ஓகேங்களா? சுத்தமான பசுநெய்யை வச்சு ஏத்துறது தான் பலனே கொடுக்கும்.